السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலால் ஒரு வசனத்தில் சொல்லுவார், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்திற்கு பிறகுதான் இலகு கிடைக்கும் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதற்கு ஒரு நிகழ்வை வரலாறு நமக்கு பதிவு செய்கிறது. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலாவுடைய தலைமையின் கீழ் கடலோர ஒரு பகுதியில் ஒரு போர்க்களத்திற்காக 300 பேர் கொண்ட ஒரு குழுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக அனுப்புகிறார்கள். அனுப்புகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் பேரித்தம்பழங்களை உணவுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி பேரித்தம்பழத்தையும் கொடுத்து விடுகிறார்கள். சென்றார்கள். அந்த ஊரில் போய் தங்கினார்கள். பழங்கள் எல்லாம் உண்டு தீர்ந்து விட்டது. இன்னும் கொஞ்சம் காலம் கழிக்க வேண்டியது இருக்கிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உணவுக்கு பஞ்சமாகிவிட்டது. அப்பொழுது படையில் இருக்கக்கூடிய கைஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, நாம வந்த ஒட்டகத்துல நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஒட்டகம் என்று சொல்லி வாங்கி நாம் அறுத்து சாப்பிடலாம், அதனுடைய ஊதியத்தை ஊருக்கு சென்று கொடுத்து விடலாம் என்று சொல்லி அந்த 300 பேருக்கு மத்தியில் ஆலோசனை செய்து அதுபோன்று முதல் நாள் ஒரு ஒட்டகம் வாங்கப்பட்டது, அறுக்கப்பட்டது, சமைத்தார்கள், உண்டார்கள். இரண்டாம் நாள் ஒட்டகத்தை எடுத்தார்கள், அறுத்தார்கள், சாப்பிட்டார்கள், காலியாகிவிட்டது. மூன்றாவது நாள் மூன்றாவது ஒட்டகத்தை எடுத்தார்கள், அறுத்தார்கள், சமைத்தார்கள், சாப்பிட்டார்கள், காலியாகிவிட்டது. 3 ஒட்டகம் போன உடனே அந்த ஒட்டக கூட்டத்தை பார்த்தா இது நிறைய கம்மியான மாதிரி தெரியுது. சஹாபாக்கள் யோசிக்கிறாங்க, இப்படியே டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ஊருக்கு போகணுமா இல்லையா, வெகு தூரம் வந்தாச்சு, அது கடலோர ஓரமா வந்திருக்கிறோம், மண்ணில் போகணும் அப்படின்னா அந்த ஒட்டகத்தால போக முடியும், மனுஷன் சீக்கிரம் நடக்க முடியாது. நாம கூட பீச்சில் பார்த்தீங்கன்னா மண்ணில் நடக்கிறது ரொம்ப சிரமமா தான் தெரியும். அது பல கிலோமீட்டர் அப்படிங்கும் போது எவ்வளவு சிரமம் இப்போ யோசிச்சு பாருங்க. எப்படி ஒவ்வொரு ஒட்டகமா சாப்பிட்டுட்டு இருந்தா ஊருக்கு போய் சேர முடியாத அப்படின்னு நினைச்சு, சரி இனிமே யாரும் ஒட்டகத்தை தர வேண்டாம், நம்ம அறுக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாங்க. முடிவு செய்த பிறகு யார் யார்கிட்ட பேச்சு இருக்குதோ கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தா மிக குறைவாகத்தான் இருக்கிறது. பல நாட்கள் கடத்த வேண்டியது இருக்கிறது. என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு படை வீரர்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பேரித்த பழம் கொடுக்கப்படுகிறது. அந்த ஒரு பேரித்த பழத்தையும் தண்ணீரையும் சாப்பிட்டுக் கொண்டு காலத்தை கடத்துகிறார்கள். இந்த நிகழ்வை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது தன் மாணவரை கேட்டாங்களா, ஒரு படை வீரருக்கு ஒரு நாளைக்கு ஒரு பேரித்த பழமா, அது எப்படி காணும்? யானைக்கு போட்ட சோளப்பொறி மாதிரி இருக்கும். யானைக்கு போட்டா நல்ல உருண்டை உருண்டையா போட்டா சாப்பிடும், சோளப்பொறி போட்டா அதுக்கு என்ன காணும்? அது படை வீரர்கள் அப்படிங்கும் போது நல்ல பூஸ்டியா சாப்பிட்டா தான் எதிரணி அடிச்சு வெற்றி கொள்ள முடியும். இங்க பார்த்தா ஒரு பேரிச்சம்பழம் தண்ணி கொடுக்குறாங்க, அது எப்படி முடியும்னு கேட்டா இப்ப ஜாபிர் தான் சொன்னாங்க, ஒண்ணுமே இல்லாததுக்கு ஒரு பேரித்தம்பழம் அப்படிங்கிறது அது எவ்வளவு மோசம் அப்படிங்கிறது உண்டவர்களுக்கு தான் தெரியும். பொதுவாக அப்படித்தானே, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு காஞ்ச ரொட்டி கிடைச்சா கூட பிரியாணி விட அது பெருசா தெரியும். ஏன் அப்படின்னா இருக்கும் போது பிரியாணி வந்து பெருசா தெரியாது, இல்லாத போது அது பழைய சோறா இருந்தாலும் அது பிரியாணிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வந்துடும். அந்த மாதிரி இல்லாத நேரத்தில் ஒரு பேரிச்சம்பழங்கிறது பெருசா இருந்துச்சு. அந்த பேரிச்சம்பழம் காலியாக போயிடுச்சு. இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, காய்ந்த இலைதழைகளை தண்ணீரில் ஊற வைத்து அதை எடுத்து மென்று சாப்பிடக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை வந்துருச்சு. இந்த நேரத்துல படைத்தளபதி அல்லாஹ் துவா கேட்கிறார், யா அல்லாஹ், இந்த மாதிரி உன்னுடைய பாதையில போருக்கு வந்தோம், கொண்டு வந்த பேரிச்சம்பழம் காலியா போச்சு, இருக்கிற ஓட்டத்துல 3 அறுத்துட்டோம், மிச்சத்தை அடுத்த ஊருக்கு போகணுங்கிறதுனால நாங்க அப்படி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பேரிச்சம்பழம் கிடைச்சிச்சு, அதையும் சாப்பிட்டு வாழ்ந்து வந்தோம். இப்போ இலைத்தழைகளை ஊற வச்சு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொல்லி துவா கேட்டாங்க. இந்த நேரத்துல கடல் ஓரத்துல அம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு மீன் வந்துச்சு. அம்பருங்கிற ஒரு மீன், அது உயர் ரகமான மீன். அந்த மீனை சஹாபாக்கள் சாப்பிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த ஒரு மீன் எடுத்து 15 நாட்களாக சஹாபாக்கள் தொடர்ந்து சாப்பிட்டு மதீனா வந்து சேர்க்கிற வரைக்கும் அந்த உணவு இருந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அல்லாஹ்வின் பாதையில் புறப்பட்டாங்க, கொண்டு வந்த உணவு காலியாகி விட்டது, இருந்த ஒட்டகத்துல 3 சாப்பிட்டாச்சு, பேரிச்ச பழமும் கடைசியா முடிஞ்சு போச்சு, இலை தலைகளை உண்ணுகிற அளவிற்கு கஷ்டம் வந்துருச்சு. கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு துவண்டு போகல, அல்லாஹ்ல கையேந்திராங்க. அல்லாஹ் என்ன அப்படின்னா, ஒரு கடல்ல ஒரு அற்புதமான உயர்ரகமான அம்பருங்கிற ஒரு மீனை கொடுத்தான். அந்த மீனை சாப்பிட்டாங்களா, வயிறு நிறைய சாப்பிட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதீனாவுக்கு போற வரைக்கும் சாப்பிட்டாங்க அப்படின்னா, அதுதான் அல்லாஹ் பாருங்க சொல்றான், மனிதர்களே உங்களுக்கு கஷ்டம் வரும், கஷ்டத்துல துவண்டு போயிடாதீங்க. ஏன்னா உலகம் எப்படின்னா உருண்டுட்டே இருக்கும். சொல்லுவாங்க, பூமி சுற்றி கொண்டே இருக்குதும்பாங்க. நான் சொல்லுவேன், எங்க பாப்பாவோட காலத்துல எங்க பாப்பா 6 ரூபாய் சம்பாதிச்சாரு, 11 பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு அப்படின்னு நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ அல்லாஹ் கிருபையில என் வாப்பா பட்ட கஷ்டம் நான் படலை. பார்க்கிறோமா இல்லையா? சில பேர் தந்தைகள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க பெருங்கொண்டு கோடீஸ்வரரா இருக்கிறாங்க. உலகம் எப்படி மாறிட்டே தான் வரும். அந்த மாறக்கூடிய உலகத்துல மாறுவதற்கு முன்னாடி நம்ம அழுதுடக்கூடாது, துவண்டக்கூடாது. சின்ன உதாரணம் அப்படின்னா, ஒரு தாய் தன்னுடைய மாத குழந்தைக்கு பால் கொடுப்பா. அந்த குழந்தை பாலை குடிச்சு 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 குடிச்ச பிறகு குழந்தைக்கு பால் கிடைக்கணும்னு அம்மா என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தைய அந்த மாறிலிருந்து எடுப்பா. ஏன் அப்படின்னா அடுத்த மாறு கொண்டு போறது, மாறி மாருக்கு கொண்டு போனா இங்க போய் பால் வருமே அப்படிங்கிறனால குழந்தை தன் ஒரு மாறிலிருந்து எடுத்து இன்னொரு மாறு கொண்டு போகும்பொழுது இந்த குழந்தை வீர் வீர் நாளும், ஏன் அம்மா பால் நிறுத்திட்டால, அம்மா பாலை நிறுத்திட்டால அப்படின்னு நினைக்கும். ஆனா அம்மாவுக்கு நிறுத்துற வேலையா, இங்க ஒண்ணும் வரலையடா மவனை, இங்க வந்து குடி அப்படின்னு மாத்துறதுக்குள்ள எப்படி குழந்தை அழுகிறதோ அந்த மாதிரி அல்லாஹ் சில நேரத்துல கஷ்டத்தை தருவான். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்குள்ள, யா அல்லாஹ், என்னடா இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்ட, நீ அல்லாவா, நீ இறைவனா, உனக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா அப்படின்னு பேசிடக்கூடாது. எப்படி ஒரு தாய் குழந்தைக்கு பால் உன்னை அடுத்த மாருக்கு மாத்துகிறாளோ, அதுபோல் ரப்புல் ஆலமீன் ஒரு தாயை விட 100 மடங்கு கருணை உள்ளவன். ஒரு நேரத்துல கஷ்டத்தை தர்றான் அப்படின்னா அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு மற்றொரு வழி அல்லாஹ் தருவான். அந்த நம்பிக்கை நம்ம கேட்கிற பொழுது அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா கஷ்டங்களையும் போக்கி இறைவனை வணங்கி அவனை துதிக்கக்கூடிய அளவிற்கு தேவையற்ற மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.